சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டு பிரார்த்தனைக்கான நேரம். அதுக்கு முன்னாடி கூட்டு பிரார்த்தனை நம் அனைவருக்கும் எவ்வளவு முக்கியமானது என்பதை பார்ப்போம். உதாரணத்திற்கு, பிரார்த்தனை ஒரு சிறந்த வழிகாட்டி. எதற்கு என்றால், கடவுளை எளிய முறையில் அடைவதற்கு. சாதாரணமாக பிரார்த்தனை செய்பவர்கள் ஏதோ கடவுள் முன்பு நின்று அவசர அவசரமாக சொல்லிவிட்டு போவதை தவிர ஒரு இரண்டு நிமிடம் மௌனத்தை காக்க வேண்டும். இந்த மௌனத்தை காப்பதன் மூலமாக உன்னுடைய பிரார்த்தனை, அதாவது உங்கள் அனைவருடைய பிரார்த்தனை மிக விரைவில் கடவுளின் செவிகளில் சென்று அடையுமா என்று கேட்டால், நிச்சயமான அதற்கான பதில் என்னவென்றால், அந்த இரண்டு நிமிட மௌனம் எதற்காக என்றால் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்த. உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தினால் நிச்சயமாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது எளிதாக கடவுளின் செவிகளுக்கு சென்றடையும். ஆனால் மனதார கேட்க வேண்டும், மன்றாடி கேட்க வேண்டும், மனமுருகி கேட்க வேண்டும். ஏதோ ஒரு கடமைக்கு கடவுளிடம் நான் கேட்பேன், அவர் எனக்கு தருவாரா தரவில்லையா என்று எனக்கு தெரியாது என்ற நம்பிக்கையுடன் கேட்டால் நிச்சயமாக அது அது போலவே மாறிவிடும். அதனால் பிரார்த்தனை செய்வதன் உட்கருத்து என்ன, அதனுடைய பலன்கள் உனக்கு எப்படி கிடைக்க வேண்டும் என்று நேர்மறை எண்ணத்தில் நீ அதை பற்றி யோசித்தால் நிச்சயமாக நம் அனைவருக்கும் பிரார்த்தனையின் பலன் கிடைக்கும். பிரார்த்தனை என்பது மிக சக்தி வாய்ந்த ஒரு கருவி. கடவுளிடம் நம்மை கொண்டு சேர்ப்பதில் மிகவும் வல்லமையான ஒரு கருவி. அந்த ஒரு கருவியில் கடவுளை சென்று அடைவது மிகவும் கஷ்டம். ஏனென்றால் அதே போல பல கருவிகள் சுற்றி சுற்றி இருக்கலாம் கடவுளை சுற்றி. ஆனால் நம்முடைய கூட்டு பிரார்த்தனையின் மூலமாக ஒரு கருவி இல்லாமல் ஒரே நேரத்தில் நூறு கருவிகளை கொண்டு கடவுளிடம் கொண்டு சேர்க்கும் பொழுது அதை அவர் மிகவும் எளிதில் வாங்கிக் கொள்கிறார். நம்முடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த பிரார்த்தனையில் இருக்கும் பொழுது அந்த பிரார்த்தனை இன்னும் மிகவும் வேகமாகவும் வலுவாகவும் காணப்படுகிறது. அப்படி காணப்படும் பொழுது நிச்சயமாக அந்த பிரார்த்தனை நடக்க தொடங்குகிறது. அன்பே சாயில் பிரார்த்தனை வைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தெரியும் அந்த பிரார்த்தனை எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று.
சில பேருக்கு நடந்திருக்கலாம், சில பேர்த்துக்கு நடக்காமல் சற்று தாமதமாகி இருக்கலாம். தாமதமாவதற்கான ஒரு காரணமும் இருக்கிறது. நம் சாயப்பா கூறுவது நம்மிடம் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும் என்றுதான். அந்த நம்பிக்கையும் பொறுமையும் நாம் எப்பொழுது கடைபிடிக்கிறோமோ அந்த நேரத்தில் நம் அனைவருக்கும் தகுந்த நேரத்தில் கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். இது சாய்பாபாவின் வாக்கு. இப்போது பிரார்த்தனைக்கான நேரம். அனைவரும் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த பிரார்த்தனையில் கொஞ்சம் கவனம் வைத்து நம்முடைய சாயப்பாவிடம் மற்றவர்களுக்காக வேண்டும் பொழுது நிச்சயமாக நம் அனைவருக்கும் என்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவைகளை நிவர்த்தி செய்யும் நம்முடைய சாய்பாபாவின் ஆன்மா உங்கள் அருகில் இருக்கிறது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பிரார்த்தனையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். முதலாவது, புனிதான்றவங்க ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அஞ்சலின்னு சொல்லி ஒருத்தங்க, அவங்களுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டுமே சின்ன குழந்தைங்க. ஸோ அவங்களால நடக்க முடியாமல் பெட் ரெஸ்டில் இருக்காங்க கம்ப்ளீட்டாக. ஸோ அதனால் அவங்களுக்கு ஹார்ட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், அது எவ்வளவு பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, மனுஷனுக்கு வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அதை வந்து சமாளிக்கவும் காக்கவும் நம்முடைய கடவுள், நம்மளுடைய கடவுளின் ஆன்மா நம்ம பக்கத்துலேயே இருக்குதுன்றதை நினச்சி நம்ம நம்பிக்கையோட நம்மளோட கடவுளோட பாதத்தை பற்றி கொண்டு இருந்தாலே போதும், இந்த விஷயம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ அதனால் நம்ம எல்லாருமே அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் எவ்வளவு பெரிய இஷ்யூ விஷயமா இருந்தாலும் இஷ்யூவாக இருந்தாலும் அது சீக்கிரமாக க்யூர் பண்ணி கூடிய சீக்கிரமே அவங்க வந்து மறுபடியும் பழைய மாதிரி அவங்களோட ஃபேமிலி கூட ரொம்ப சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ரெண்டாவது, சங்கீதான்னு ஒருத்தங்க, அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்றதுக்காக அவங்களோட கோல்டு எல்லாத்தையுமே ப்ளெஜ் பண்ணி அவங்க வந்து அடகு வச்சு ஒரு குறிப்பிட்ட காசை வாங்கி அதை வந்து வேன் ஒன்று வாங்கியிருக்கிறாங்க, ஒரு ட்ராவல்ஸ் மாதிரி பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ட்ராவல்ஸ் வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய கேஷுமே லீஸாக தான் அவங்க வந்து ப்ளே பே பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நல்லா தான் போயிட்டு இருந்திருக்குது, பிஸ்னஸ் எல்லாமே நல்லா போயிட்டு இருந்திருக்குது. சடனாக வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ கொஞ்சம் வேனில் வந்து ரிப்பேர் ஆகிருக்கு. ஸோ அதை ரெடி பண்ணுறதுக்காக வீட்டோட பத்திரத்தை அடகு வச்சு அந்த வேனை வந்து ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அவங்களுக்கு வந்து அந்த வேனை ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் சரியான வந்து பிஸ்னஸ் நடக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பணப்புழக்கம் அவங்களோட குடும்பத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிருக்கு. ஸோ அவங்களுக்கு பழையபடி அவங்களோட பிஸ்னஸை வந்து திருப்பி கொடுத்து அவங்க வந்து அடகு வச்ச அந்த வீட்டு பத்திரத்தையும் சரி, கோல்டையும் சரி சீக்கிரமாக மீட்டு எடுத்து அந்த பிஸ்னஸ் வந்து இன்னும் ஒரு ப்ராஃபிட்டான ஒரு வேலை வந்து ஒரு வழியில் வந்து லாபத்தை மட்டுமே ஈட்டக்கூடிய ஒரு வழியில் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்க குழந்தைங்களும் வந்துட்டு ரொம்ப நல்லா படிக்கிறவங்க. அதே போல் அவங்க வந்து இன்னும் நல்லா படித்து அவங்க எல்லாருக்குமே பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே மரியாதை கொடுத்து அவங்க வந்து ஒரு குழந்தைக்கான அந்தந்த வயதிற்கான அந்தந்த ரூபத்தில் எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி அப்படி இருந்து ஒரு நல்ல வழி நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு அமையணும், இந்த படிப்பின் மூலமாக அவங்களுக்கு அமையணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். மூணாவது மகேஸ்வரி, அவங்களோட பொண்ணு ஸ்வேதா, அவங்களுக்கு வந்து மூக்கில் வந்து சதை வளர்ந்துருக்கு. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க. ஸோ அதனால் அந்த மூக்கில் சதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்ரேஷன் மிகவும் நல்ல முறையில் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட பிரார்த்திச்சுக்கலாம். அந்த ஆப்ரேஷன் தேட்டரில் அந்த டாக்டருங்க கூட சாயப்பாவே கூட இருந்து அவங்க எல்லாரையும் நல்லபடியாக கைட் பண்ணி அந்த நோஸில் இருக்கக்கூடிய அந்த சதையை வந்து ரொம்பவே சீக்கிரமாகவும் ஈஸியாகவும் எந்த ஒரு வலியும் இல்லாமல் அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஆப்ரேஷன் நடந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எல்லோரும் வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்பத்தில் ஈவினிங் அஞ்சு மணி, அதாவது சாயந்தர நேரத்தில் அஞ்சு மணி ஆச்சுன்னா அவங்க எல்லாருக்குமே தலைவலி வருது. ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி அதை சாயப்பா அதை கவனித்து அதை வந்து அவங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்துலேயே அவங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் நிவர்த்தி செஞ்சு உடல் உடம்புல வந்து எந்த ஒரு உபாதைகளும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு குடும்பமாகவும் ஆரோக்கியமான ஒரு குடும்பமாகவும் அவங்கள மாற்றணும்னு சொல்லி நம்ம வந்து சாயப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உஷா ராணி, அவங்களோட பையன் வந்து அருண், அவங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. பட் வந்து இப்போது இன்னொரு இடத்துல வந்து ஜாப் தேடலாம் அப்படின்னு சொல்லி போடும்போது அவங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே அவங்களுக்கான பெர்மனண்ட்டான ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு, தற்காலிகமாக இல்லாமல் நிரந்தரமான ஒரு பணி அவர்களுக்கு அவர்களுடைய செய்யும் அந்த வேலை அந்த கேட்டகரியிலேயே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது அவங்களுக்கு வந்து நல்ல தூக்கம், அதுக்கப்புறம் மன தைரியம், இது ரெண்டுமே வந்து சாயப்பா கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஒரு மனுஷனுக்கு வந்து தேவையான விஷயம் எல்லாமே கிடைச்சதுனாலே நிச்சயமாக வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தூக்கமும் நல்ல மன தைரியமும் வந்துரும்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி சாயப்பா வந்து அவருக்கு எல்லா விதமான தேவைகளையும் கொடுத்து நல்ல தூக்கத்தையும் கொடுத்து மனதைரியத்தையும் கொடுக்கணும்னு சாயப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம். அடுத்தது தனலக்ஷ்மின்னு ஒருத்தங்க, அவங்களோட அவங்களுக்கு வந்து ஒரு ஜாப் ஒன்று கிடைக்கணும். அவங்க வந்து நிறைய வாட்டி வந்து தேடிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ அவங்களோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் சம்பாதிச்சிட்ருக்கிறாரு, ஏர்னிங் பர்சன் அவர் மட்டும்தான். ஸோ அவரோட சேலரியில் மட்டுமே குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது, அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை வந்து அவங்கள டியூஷனில் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது கூட, இல்லைம்மா வேண்டாம் நானே படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தோட சூழ்நிலையை புரிஞ்சு அந்த குழந்தை நடந்துக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த குழந்தைக்கு நிச்சயமாக எல்லா விதமான சகல வசதிகளும் சகல சௌகரியங்களும் செஞ்சு கொடுத்து அந்த குழந்தை வந்து ரொம்ப நல்லா படித்து மேலே வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ரெண்டாவது, அவங்க அம்மா உஷாராணி சாரி தனலக்ஷ்மி, அவங்களுக்குமே வந்துட்டு ஒரு சீக்கிரமே வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய வழியில் ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். அடுத்தது அம்சா, அவங்களுக்கு மேரேஜ் நடக்க போகுது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அவங்களுக்கு மேரேஜ் நடக்க போகுது. அந்த மேரேஜை எடுத்து நடத்துறதுக்கு கூட அவங்க வீட்டில் வந்து யாருமே சரியாக சப்போர்ட் பண்ணல. அவங்களோட மனது எல்லாமே மாறி இவங்களோட மன ம மனசு வந்து குளிர்ற அளவுக்கு அந்த கல்யாணத்தை வந்து நடத்தி இருக்கணும். எல்லாருமே முன்னாடி இருந்து நடத்தி இருக்கணும். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்ற மாதிரி யாருமே இல்லாதவங்களுக்கு சாயப்பா துணை. கல்யாணம் எடுத்து நடத்த யாருமே இல்லை அப்படின்னா ஊரே அந்த கல்யாணத்தை எடுத்து நடத்த போகுதுன்னு அர்த்தம். அப்படின்ற அந்த ஒரு வைராக்கியத்தை நம்ம மனசில் வச்சு நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அவங்களோட கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பாவோட பாதத்தில் அவங்களோட பத்திரிக்கையை எடுத்து வைக்கிறோம். நிச்சயமாக அந்த கல்யாணம் மிகச்சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சாந்தகுமாரி, அவங்களோட ஹஸ்பண்ட் கண்ணன், அவங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ்ன்றதுனால வந்துட்டு சுத்தமாக அவங்களால முடியாமல் இருக்குது. அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே சரியாகி அவங்க பழையபடி அவங்களோட ஃபேமிலியில் வந்து இருக்கணும், நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே ப்ரேயர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இளங்கோவன், அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாகவே குழந்தைகள் இல்லை. ஸோ சாயப்பாவே வந்து வேற ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த குழந்தை இல்லாத ஒரு விஷயன்றது எவ்வளவு பெரிய விஷயன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது ஊரில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்படுத்துவாங்கன்னு தெரியும். அந்த கஷ்டத்தை எல்லாம் தாங்கி வாழ்கிறதுக்கான ஒரு காரணம் அந்த குழந்தை மட்டும்தான். அந்த குழந்தை அவங்களுக்கு சீக்கிரமாக சாயப்பாவோட வடிவில் கிடைச்சே தீரணும். அது மட்டும் இல்லாமல் அன்பே சாய் குடும்பத்தில் இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணவங்க கடைசி வரைக்கும் குழந்தை இல்லாமல் இருந்ததே இல்லை. நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை இருந்திருக்கு. அதை மனதில் நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த நம்பிக்கையோடு எல்லாருமே இந்த விஷயத்துக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கணும், குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி.
அடுத்ததாக வெங்கடேஷ்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அந்த கண்ணு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அந்த ஐசைட் பவர் வந்து கொஞ்சம் அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதாவது வாதம், அந்த சம்திங் சொல்லுவாங்க. அந்த அதுக்கான எடுக்கக்கூடிய அந்த மாத்திரைகளை எல்லாமே அவங்க வந்து நிறுத்தணும், அதுக்காக வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்கள அவர் வந்து எந்திரிச்சு சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கணும், எல்லார் மாதிரியும் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு அவருக்காக ப்ரேயர் பண்ணுங்க. அடுத்ததாக அவரோட குடும்பத்துலேருந்தே ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. யாருன்னா விஜயலக்ஷ்மி, அவங்களுக்கு தைராய்டு, கொலஸ்ட்ரால், சுகர் மூணுமே ப்ராப்ளம் இருக்குது. இந்த மூணு ப்ராப்ளமுமே சீக்கிரமாக சரியாகி அவங்களும் வந்து எந்த ஒரு மாத்திரையும் மருந்தும் எடுத்துக்காத வழியில் நம்ம வந்து நிச்சயமாக வந்து அதை வந்து க்யூர் பண்ணி கொடுக்க சொல்லி சாயப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக விஜய் ஆனந்த், அவங்களுக்கு வந்து நிறைய கடன் ப்ராப்ளம் இருக்குது, கடன் பிரச்சனை நிறையா இருக்குது. ஸோ அந்த கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே அவங்க தீர்த்துக்கிட்டு நல்லபடியாக அந்த கடனை விட்டு வெளியில் வந்து அவங்க சம்பாதிச்சது எல்லாமே அவங்களோட குடும்பத்துக்காக அவங்க செலவு பண்ணணும், ரொம்ப சந்தோஷமாக செலவு பண்ணணும், ரொம்ப ஆனந்தமாக சேர்த்து வைக்கணும், நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணணும், நான் அவங்கள நம்பி நிறைய குடும்பம் இருக்கிற அளவுக்கு அவங்க வளரணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ப்ளஸ் அவருக்கு பிபி இருக்குது. இது ரெண்டுமே சுலபமாக சரியாகக்கூடிய வழியில் சாயப்பா நமக்கு வழி செய்து கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை சாயப்பாவை வேண்டிக்கலாம். அடுத்தது ரமா, அவங்களோட பையன் பிரபாகரன், அவருக்கு டிஸ்க்கு ப்ராப்ளம் இருக்குது. டிஸ்கில் வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இப்போ ரீசன்ட் டேஸில். ரெண்டாவது அவருக்கு கல்யாணமும் ஆகாமல் இருக்குது. ஸோ அந்த குடும்பத்தில் இவர் மட்டும்தான் ஏர்னிங் பர்சன், இவர் மட்டும்தான் அந்த குடும்பத்தை தாங்கி நிறுத்தி பிடிக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது இவருக்கு டிஸ்கில் ப்ராப்ளம்ன்றதுனால இவரால் எதுவுமே பண்ண முடியல, வேலைக்கும் போக முடியல. அப்படியே போனாலும் அந்த வலியோட போய் வேலை செய்கிறதுன்றது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் இருந்து அவர் மிக விரைவில் வெளியில் வரணும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை சமாளித்து அதில் இருந்து கம்ப்ளீட்டாக அவரோட உடம்பு வெளியில் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கை அவர் வாழணும். ரெண்டாவது அவங்களோட தங்கச்சியும் தங்கச்சியோட குழந்தைங்களையும் இவர் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதற்கான கடமையும் இவருக்கு இருக்குன்றதுனால கூடுதலாக அவர் வந்து மிக விரைவில் குணமடைந்து இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, நிச்சயமாக இவர்களுக்கு வந்து சீக்கிரமே கல்யாணம் ஆகணும். ஸோ அது எல்லாத்துக்காகவும் சாயப்பா கிட்ட நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். அடுத்தது அடுத்தது பத்மினி, அவங்களோட அண்ணா முத்துசாமி, அவங்களோட அந்த உயிருக்கு வந்து அவர் வந்து ரொம்ப போராடிட்டு இருக்கிறாரு.
ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையில் வந்து இருக்கிறாங்க. அந்த உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த தருவாயில், அந்த அந்த நிலையில் ரொம்ப குரூஷியலான மூமெண்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ சீக்கிரமே இவங்க வந்து ஒன்று சாயப்பா கிட்ட இவர் வந்து மிக எளிதில் சென்றடைய வேண்டும், இல்லை என்றால் மிகவும் பரிபூர்ணமாக குணமடைந்து இவர் வந்து நிச்சயமாக நல்ல வாழ்க்கையோடு இருக்கணும். ஸோ எதுனாலுமே சாயப்பாவோட எண்ணம் என்னவோ அதுபடி நல்லபடியாக இவர் இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக பிரேமா, இவங்களுக்கு வந்து தொண்டையில் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால் வந்து தொண்டை ப்ராப்ளம், அது இல்லாமல் வந்து கொஞ்சம் சில ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது. அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே நிவர்த்தி ஆகி கூடிய சீக்கிரமே இவங்க வந்து ஒரு நல்லபடியாக மறுபடியும் பழையபடி பேசணும். ஏன்னா இவங்களால இப்போதைக்கு ரொம்ப ஈஸியாக பேச முடிய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அதில் இருக்கக்கூடிய எந்த விதமான ப்ராப்ளமாக இருந்தாலும், எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸாக இருந்தாலும் அது சீக்கிரமாக போகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது போக இவங்களும் இவங்களோட குடும்பமும் வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எல்லாருமே சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம் குடும்பத்தில் அன்றாட வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாம் மிகவும் வெற்றிகரமாகவும் மிகவும் சாதனைக்குரியதாகவும் இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கூறலாம். அப்படி பார்க்கும் பொழுது பிரார்த்தனை வைக்கக்கூடிய ஒவ்வொரு சாய்ராம்களுக்கும் அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறுகிறது என்பதை கூறலாம். அதனால் மேலும் மேலும் இந்த கூட்டு பிரார்த்தனை நாம் வலுவாக செய்வதன் மூலம் நிச்சயமாக இந்த குடும்பத்தில் மிக பெரிய ஒரு ஒரு நேர்மறையான எண்ணங்கள் நிறைந்த ஒரு குடிலாக மாறக்கூடிய ஒரு தருணம். நம்மால் எதையும் செய்ய முடியும், எதையும் வென்று முடிக்க முடியும், எல்லாரும் கீழிருந்து மேலே வர முடியும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பிரார்த்தனையை நாம் செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் நீங்கி நல்ல எண்ணங்கள் மட்டுமே இருந்து, ஒருவர் நமக்கு வந்து கஷ்டத்தையே கொடுத்தாலும் சோகத்தையே கொடுத்தாலும் நம்மளை கீழே தள்ளியே பேசினாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னும் போது நம்ம மொத ஆளாக நின்று அது ரொம்ப அந்த அவங்களோட கஷ்டத்தை தீர்த்து வைக்கும்போது அந்த நல்ல எண்ணம், அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணம் நம்மளுக்குள்ளே வருவதற்காக இந்த பிரார்த்தனை நம்மளுக்கு உதவி செய்யுது. என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இத்தனை பேர் இவ்வளவு பிரச்சனைகளில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நம்மளோட லைஃப்பில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த லைஃப்பை எப்படிலாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதே சமயம் இப்போது ப்ரேயர் வச்சிருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் அவர்கள் கேட்ட எல்லா விஷயங்களும் நடந்தே தீர வேண்டும். இது சாயப்பாவிடம் நாம் உரிமையாக கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக வைத்துக்கொண்டு இந்த விஷயத்தை நாம் அனைவரும் கூட்டு பிரார்த்தனை, அதாவது கூட்டு சங்கிலி மூலமாக நம் அனைவரும் நம்மளுடைய கைகளை பிடித்து கொண்டு சாயப்பாவை நம் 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 முன்னே வரவழைத்து அவர்களிடம் இந்த விஷயத்தை மன்றாடி மனம் முருகி கேட்டு இதை அவர் நடத்தி கொடுக்கும் வரை நம் அவரை வந்து விடவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து அவர்களை வந்து இந்த பிரார்த்தனைக்காக நாம் முன்னே நின்று அவரிடம் மன்றாடி கேட்டு நடத்தி கொடுக்கும் வரை நம்ம அவருடன் இருந்தே தீர வேண்டும். அதே போல இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் மிகவும் வெற்றிகரமாக நடக்க சாய்பாபாவின் அருளை வேண்டி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.